ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. பிற்பகல் பனிரெண்டு மணி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு ஏகாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பரணி. மாலை மூன்று மணி ஐந்து நிமிடங்களுக்கு பின்பு கிருத்திகை. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யம கண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம், சித்திரை. கிருத்திகை நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப மேன்மை மிகுதியாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே குதூகலம் அதிகரிக்கும். பயணங்கள் மூலமாக பண வரவு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பைசாவை கண்டால் நைசாக பேசும் உலகத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க வன பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ எஸ்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த காரியங்களில் எதிர்பார்த்தபடியே நடக்கக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் ஏராளமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்டிப்பும் மன்னிப்பும் கால நேரங்களுக்கு உட்பட்டது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க முக்தி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஃப். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகளின் உண்மை புரியும். வம்பு தும்புகள் ஒளிந்து வரவுகள் பெருகக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் வழக்குகள் நல்ல முடிவுக்கு வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அர்ப்பணிப்பும் உழைப்பும் உள்ளவனுக்கு ஆன்மீகம் கை கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கோட்டை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு ஜி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர பொருட்கள் சேரும். கலைந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய கலகலப்பான சூழல் இன்றைய நாளில் உருவாகும். கடந்த காலங்களில் இழந்த நஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது கடந்த காலங்களில் ஏற்பட்ட நஷ்டங்களுக்கு மேலான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஆர்ப்பரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பே இல்லாத படிப்பு உதவாது என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க திரௌபதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஹெச். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதி உதவி கிடைக்கும். பண வரவுல லாபங்கள் கிடைக்கக்கூடிய, உடல் நல சம்பந்தப்பட்ட விஷயங்களில் க்ஷேமங்கள் மிகுதியாகக்கூடிய, நீண்ட நாள் நோய் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விருப்பப்படாத திருப்பங்களை மறுத்து விடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கன்னிமார் தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் வி. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் தொல்லை தீரும். வீரியத்தோடு செயல்பட்டு வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே குடும்பத்தில் அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பதிலும் உதவி செய்வதிலும் விருப்பம் காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க பால தண்டாயுத பாணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே எக்ஸ்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் வளம் பெருகும். அதாவது தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபாரமான லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வரவுகள் வாராத நாட்களிலும் செலவுகள் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பாண்டி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் கே. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கடவுள் ஈடுபாடு அதிகரிக்கும். ஊக்கமான செயல்பாடுகள் மூலமாக உயர்வுகளை சந்திக்கக்கூடிய உன்னதமான சூழல் உருவாகும். விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அவசரத்தையும் ஆத்திரத்தையும் கட்டுப்படுத்தி வாழ கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஸ்வர்ண விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல்.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப காரியம் உறுதியாகும். கடந்த காலங்கள் இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள் விலகி ஏற்றங்களும் மாற்றங்களும் நிறைந்த யதார்த்தமான சூழல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நரக வாழ்க்கையிலும் நல்ல வாழ்க்கை உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் எல். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ நிவர்த்தி கிடைக்கும். மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். கார்பெண்டர் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு காசு பண சேர்க்கைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வியர்வை சிந்தியவர்களுக்குத்தான் விக்கிரகம் கூட அனுகிரகம் செய்யும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க முக்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய தொழில் அமையும். பெத்தவங்க கிட்ட வாழ்த்து கிடைக்கக்கூடிய, மற்றவங்க கிட்ட மரியாதை கிடைக்கக்கூடிய, அக்கம் பக்கத்தில் அண்டை வீட்டில் எதிர்த்த வீட்டில் அங்காளி பங்காளி வகையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வகையான பேச்சுக்களில் கூட வளர்ச்சிகள் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க மகாலிங்க சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் வி. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சிரமங்கள் குறையும். நண்பர்கள் மூலமாக பண வரவு கிடைக்கக்கூடிய, சொந்தங்கள் மூலமாக மன நிறைவு பெருகக்கூடிய, நீண்ட நாள் திட்டங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டப்படாத மனிதனும் இல்லை, வெட்கப்படாத காதலும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வல்லவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே கியூ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.